ழகரம் TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஐயா edappadi palanisamy அவர்கள் சொல்லுகிறார், என்னை நம்பி கெட்டவர்கள் யாருமே இல்லை என்று சொல்கிறார். உங்களை நம்பி கெட்டவர் முதலிலே யார் என்று சொன்னால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தான். அடுத்து அம்மையார் ஜெயலலிதா, அம்மையார் சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், KC Palanendi, KCP Palanisamy, Anwar Raja, இன்னும் பல பேர் அடுக்கிக் கொண்டே போகலாம். பட்டியல் நிறைய இருக்கு. கிட்டத்தட்ட முக்கியமான நபர்கள்ல ஒரு 100 நபர்கள் இருக்காங்க. அப்ப edappadi palanisamy அவர்கள் எந்த அளவுக்கு இதை பேசுறாரு, தன்னை நம்பி கெட்டவர்கள் யாருமே இல்லை அப்படிங்கிறாரு, இதை எப்படி பார்க்கறது? சமீபத்துல தான் வைகை செல்வன் வந்து சொல்றாரு, அம்மா சசிகலா அவர்கள் எங்களோடு இணைந்து விட்டால் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டு தலைமையில் ஏற்றுக்கொண்டு வந்தால் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய டோப்பா முடி கலண்டுருங்கிறார். அப்ப அம்மையார் சசிகலா அவர்கள் எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு போவாரா? அதற்கான வாய்ப்பு இருக்கா? நிச்சயமா அதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதெல்லாம் அந்த காலம்லாம் கடந்து வந்துருச்சு. ஒன்றாக உட்கார்ந்து நீங்க பேசுனாதான் என்னன்னு தெரியும். வாய்ப்பே இல்லைன்னு நம்ம சொல்லிட முடியாது. அதே நேரத்தில் அம்மையார் Sasikala, O Panneerselvam, Edappadi Palaniswami, SP Velumani, CV Shanmugam, Vijayabaskar, இன்னும் இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள் நத்தம் விஸ்வநாதன், சீனிவாசன் எல்லாருமே உட்கார்ந்து பேசணும். என்ன திண்டுக்கல் சீனிவாசன்ல இருந்து எல்லாமே உட்கார்ந்து பேசணும். உட்கார்ந்து பேசுகிற பொழுதுதான் தெரியும் யார் தலைமையேற்று நடத்தணும்னு. இந்த அதிமுக என்ற கட்சி edappadi palanisamy தலைமையில் தேர்தலை சந்தித்தால் தோல்விதான் மிஞ்சும் அப்படின்னு நம்ம சொல்றோம். இல்ல இல்ல ஒற்றுமை அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறாங்க. ஒற்றுமை அடையட்டும், வாழ்த்துக்கள். சத்தியமா நம்ம வாழ்த்துறோம். ஏன்னா அதிமுக என்ற கட்சிக்கு என் உறவினர்கள் ஓட்டு போடணும், இதை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் உறவினர்கள் ஓட்டு போடணும். அப்ப அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய புரட்சி தமிழர் என்று சொல்லக்கூடிய edappadi palanisamy சொல்லுகிறார், என்னை நம்பி கெட்டவர்கள் யாருமே இல்லைங்கிறார். உங்களை நம்பித்தானே அம்மையார் சசிகலா அவர்கள் முதலமைச்சர் என்ற பதவியை உங்களிடத்துல கொடுத்துட்டு போனார். காசு நீங்க கொடுத்ததா இருக்கலாம், இவர் தான் முதலமைச்சர்னு அவங்க சொன்னாதானே அன்னைக்கு எடுபட்டிருக்கோம். அன்னைக்கு நம்ம edappadi palanisamy சொல்றது மாதிரி ரொம்ப தரைக்குறைவால நம்மளால பேச முடியாது. யாரை காமிச்சாலும் அன்னைக்கு முதலமைச்சர். தனபாலில இருந்து ரெங்கசாமி, தஞ்சாவூர் ரெங்கசாமியில இருந்து TTV Dinakaran ல இருந்து யாரை காமிச்சாலும் அன்னைக்கு முதலமைச்சர். ஆனால் ஏன் எடப்பாடி பழனிசாமியை நியமித்தார்? மிக நம்பிக்கைக்குரியவராக ஒரு கணக்கு பிள்ளை மாதிரி எல்லாம் பொருள் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்து, எல்லாம் பணங்கள்லாம் கொடுத்து சரியா நிதானமான உண்மையாக இருந்ததினால், சரியான கணக்கு பிள்ளையா இருந்ததுனால அவங்க அந்த பதவியை உங்கள்கிட்ட கொடுத்தாங்க. ஏன் அதே பணத்தை செலவு பண்ணியே அம்மையார் சசிகலா அவர்கள் இன்னொருவரை நியமித்து போயிட்டு விட்டு போவதற்கு ஒன்றும் நேரம் பத்தாதாவது. ஆனால் அதில் குறுக்கே நின்று தடுத்தவர்கள் யார் யார் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். தளவாய் சுந்தரத்துலேருந்து டாக்டர் வெங்கடேஷ்லேருந்து TTV Dinakaran லேருந்து எல்லாருமே இந்த கட்சியை, அதாவது அந்த அதிமுக சிரிப்பா சிரிச்சு சீலபேனு குத்தி அதில் பாதாளத்திற்கு போகக்கூடிய காரணகர்த்தாவாக இருந்தவர் முதல் முதலில் இருந்தவர் தளவாய் சுந்தரம், அடுத்து டாக்டர் வெங்கடேஷ், அடுத்து TTV THINAGARAN, அப்படி பல்வேறு விஷயங்களை நம்ம சொல்லிக்கிட்டே வந்தோம். ஆனாலும் கூட சமீபத்தில் இப்ப சொல்லக்கூடிய வார்த்தைகள், edappadi palanisamy அவர்களை என்னை நம்பி கெட்டவர்கள் யாருமே இல்லைங்கிறார். உங்களை நம்பி கெட்டவர்கள் ஓ பன்னீர்செல்வம் கெட்டார். ஓ பன்னீர்செல்வமும் பல பேர்த்த நம்பி கழுத்தறுத்தார். அதில் மாற்று கருத்தே இல்லை. அவர் ஒன்றும் அரசியலில் யோக்கியமான அரசியல்வாதின்னு நம்ம சொல்லவே இல்லை. உண்மையை உறுதியாக இறுதி வரை சொல்வதில் நம்ம எப்போதுமே தயங்க போறதில்லை. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் தான் உண்மையை சொல், உறக்கச் சொல், உறுதியாக சொல், இறுதி வரை சொல் அப்படிம்பார். அதுபோல நம்ம உண்மையை உறுதி வரை இறுதியாக கடைசி வரை நம்ம சொல்லிட்டு போயிடுவோம். இந்த கட்சி சேர்ந்தா என்ன, சேரா காட்டி என்ன அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கட்சி edappadi palanisamy தலைமையில 2026 தேர்தலில் தேர்தலை சந்திப்பது என்பது ஆபத்தானது, அது ஒரு விபத்துக்குரியது. அப்படி ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்திவிடக் கூடாது. edappadi palanisamy தலைமையில இந்த கட்சி அதிமுக இல்லை. எஸ்பி வேலுமணியுடைய மகனுடைய திருமணத்திற்கு அமித்ஷாவுக்கிட்ட நேரடியாக போறாரு. அண்ணாமலை காலில் விழுந்து இவங்க வந்து திருமணம் நடத்துறாங்க. அண்ணாமலை எடுத்து தலை கொடுக்குறாரு. அவரும் ஒரு தமிழர் தான், மாற்று கருத்து இல்லை. அப்ப edappadi palanisamy என்ன இதுக்கு அந்த அதிமுக பொதுச் செயலர் பதவியில இருக்காரு? ஒரு மாவட்ட செயலருடைய மகன், ஒரு முன்னாள் அமைச்சருடைய மகன் திருமணத்திற்கு அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடியவர்கள் தான் போய் தாலி எடுத்து கொடுப்பாங்க. அப்ப இதுல இருந்து எல்லாம் மாறுகிறது என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிடம் முன்னேற்ற கழகம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு? கிட்டத்தட்ட edappadi palanisamy அவர்களுடைய தலைமையிலே இந்த அதிமுக இல்லை என்பதற்கு சான்றாகத்தான் அண்ணாமலை காலிலே விழுந்து வணங்கி அந்த திருமணம் நடைபெறக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அப்ப அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி edappadi palanisamy தலைமையில இல்லை. அப்படி ஒரு நிலை வந்தால், அம்மையார் சசிகலா அவர்கள் ஒப்புக்கொண்டு வந்தால் நிச்சயமாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆனால் இவர் இன்றளவும் என்னை நம்பி வந்தவர்கள் யாரும் கெட்டதில்லை என்றார். இவரை நம்பி போனவர்கள் திருச்சியில இருக்கக்கூடிய கே என் நேருவோட பினாமிகள், கே என் நேருவோட ஆதரவாளர்கள், இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். திருச்சியில இருக்கக்கூடிய கே என் நேருவோட பினாமிகள் தான் எடப்பாடி பழனிசாமியை நம்பி போனாங்க. அவங்கெல்லாம் கெட்டதில்லை. ஆனால் அவர்கள் தேர்தலிலே வெற்றி பெறுவதில்லை, பெறப்போவதும் இல்லை. திருச்சி மேற்கு தொகுதியில கே என் நேருவை எதிர்த்து போட்டியிடக்கூடிய ஆள் ஒரு ஆளை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். அதாவது திருச்சியில மேற்கு தொகுதியில கே என் நேரு அவர்களை போட்டியிட்டு வீழ்த்துவேன், அவருடைய அரசியல் சாம்ராஜ்யத்தை வீழ்த்துவேன் என்று சொல்லக்கூடிய ஒரு தைரியமான அரசியல்வாதி திருச்சியில கிடையாது. எல்லாருமே பின்வாங்கிடுவாங்க. நான் யாரையும் வந்து இதா பேசல, இவங்களா போட்டு இப்படி ரத்னவேலா இருக்கட்டும், மனோகரனா இருக்கட்டும், மனோகரன் கூட ஒரு தடவை போட்டிட்டார். அதுலேயும் கூட கள்ளர் ஓட்டு கொரோனாவுக்கு கிடைப்பதில் சிக்கல்னு நான் தான் வால் போஸ்ட் அடிச்சு ஓட்டினேன்.
ஏன்னா அவர் வந்து என்ன கள்ள பயலாம் நாளா, நான் இத்தனை வருஷமா நான் வந்து மாவட்ட செயலாளராக இருந்துட்டேன், என்ன புடுங்கிருவாங்களா அப்படின்னு சொல்லி பேசின ஆடியோ வெளியில் வந்துருச்சு. நான் என்ன சொன்னேன், எந்த தமிழ் சாதியையும் இழிவாக பேசக்கூடாது. நீ ஆந்திரா ராயுடு நெட்டி ரொட்டி எல்லாம் இங்கே வந்து நீங்க அரசியல் பண்ணுவீங்க, அதிகாரத்தில் இருப்பீங்க, வாழ்த்துக்கள். ஆனால் தமிழ் குடி சாதியை, முத்தரையர்களை, முக்குளத்தூரை, வன்னியரை, பள்ளரை, பறையரை, வெள்ளாள கவுண்டரை, கோணாரை, குறும்ப கவுண்டரை, அனைத்து சாதிகளுமே எந்த சாதியில ஒரு சாதியை நீங்க ஆந்திராவாசிகள் இழிவா பேசினாலும் மொத்த அடி, அதாவது செய்தியா பேசுவேன். இந்த ரெங்கராஜ் பாலண்டார் தான் செய்தி போடுவேன் முதல் செய்தியா. எனக்கு முன்னாடி செய்தி போட்டாங்கன்னா உண்மையா பாராட்டுவேன், மாற்றுக்கிறது இல்லை. தமிழ் குடி சாதிகளாக இருக்கக்கூடிய எவரையும் ரெட்டியாரு, நாயக்காரு, மற்ற ஆந்திராவில வந்து அரசியல் பண்ற நீங்க தமிழ் குடிய சாதியை சார்ந்தவர்களை இழிவாக பேசாதீங்க. அப்படி ஒரு பேசக்கூடிய நிலைமையில தான் இந்த திராவிட கட்சி தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கு. ஏன்னா திருச்சியில மாவட்ட அறங்காவலர் குழு தலைவராக இன்றைக்கு ஒரு தமிழர் இல்லை. திருச்சி மாவட்டத்தில் பெரும்பாலான சேர்மன், ஒன்றிய குழு தலைவராக இருக்கக்கூடியவர்கள் ஆந்திராவாசிகளாக இருக்கிறார்கள். நாம ஆந்திராவில் போய் ஒரு வார்டு உறுப்பினர், ஊராட்சி வார்டு உறுப்பினராக முடியாது, செருப்பு கழட்டி அடிச்சு துரத்தி விடுவான். எங்கே வந்து எங்கடா போட்டி போடுறோன்னு. நம்ம சிங்கப்பூர், மலேசியா, லண்டன் எல்லாம் கூட நம்ம நாடு பிடித்திருக்கிறோம், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கோம். சிங்கப்பூர்ல பல்வேறு நாடுகள் நம்முடைய மொழிகள் வந்து கட்டாய பாடமாக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் தமிழ் மொழி கட்டாய பாடமாக்கப்படவில்லை என்று சொன்னால் இந்த திராவிட கட்சியினுடைய சதி, அது அதிமுக திமுக ரெண்டுமே இருக்கு. அப்ப நம்ம வரலாறுகளை இந்த அளவுக்கு சொல்லி வருகிறோம். திமுகவை விட அதிமுக பரவாயில்லன்னு நமக்கு தோணும், அதிமுக விட திமுக பரவாயில்லன்னு தோணும். ஏன்னா அதிமுக ஆட்சியில தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடந்தது, சாத்தான் படுகொலை நடந்தது, சாத்தான் காவல் நிலையம் படுகொலை, பொள்ளாச்சி ரீதியிலான பாலியல் ரீதியான சம்பவம் நடந்துச்சு. இந்த மூன்று தான் முதல் முக்கிய காரணம் அதிமுக ஆட்சி தூக்கி எறியப்படுவதற்கு. அதே போல திமுக ஆட்சியில இன்றைக்கு பல்வேறு சம்பவங்கள் பன்மடங்கு அதிக அளவுக்கு விரிவடைந்து கொண்டே போகிறது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் குளத்தூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய செங்களூர் வருவாய் கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோழி பண்ணை, முட்டையிடும் கோழி பண்ணை, பிராய்லர் கோழி தான் அந்த முட்டை. அதனால அந்த பகுதிக்கு பெரும்பாலும் தீங்கு ஏற்படுகிறது. அந்த கோழி கழிவுகளை, செத்து போன கோழியை தூக்கி எறியறாங்க, அதை நாய் கடிக்குது. அந்த கோழி கிடைக்காத அன்னைக்கு மனுஷனை கடிக்குது, மாட்டை கடிக்குது. அதுக்கு போய் அந்த சமூக ஆர்வலர்கள் மேலப்பட்டியில் இருக்கக்கூடிய ராசாப்பட்டி, கருப்புப்பட்டி, செங்களூர், கனமடாம்பட்டி இந்த மக்கள் போராட நினைக்கிற பொழுது அவர்களை அச்சுறுத்தக்கூடிய வகையிலே அடியாட்களை வைத்தும் கூலிப்படை வைத்தும் மிரட்டுகிற போக்குகளை ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். லோக்கல்ல உள்ள கூலிப்படை, லோக்கல்ல உள்ள தாதாக்கள்லாம் எல்லாமே நம்ம சொந்த பந்தம், நம்மள்ட்ட எதுவும் வம்பு வச்சுக்க மாட்டாங்க, நம்ம அவங்கள்ட்டையும் வம்பு வச்சுக்க மாட்டோம். நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு. நீங்க வெளியூர்ல இருந்து வெளி மாநிலத்திலிருந்து வருகிறவர்களுக்கு ஆதரவாக நிற்காமல் உள்ளூர் மக்களுக்கு ஆதரவாக இருங்கள். உங்களை கைகூப்பி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன் அப்படிங்கிறது இந்த செய்தியை மேலே தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் குடி சாதிகளுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய வகையில இந்த திமுக ஆட்சியிலே பல்வேறு சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. KN நேருவோட ஆதரவோடு தான் அந்த கோழிப்பண்ணை இயங்குகிறது என்று சொல்கிறார்கள்.
அவருக்கு அது தெரியுமா தெரியாதா? அவருடைய ஆதரவுல இயங்குதா? இப்படி நடக்குது. அப்ப தமிழ்நாட்டு அரசியல்ல தமிழர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள். அது ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் ஒருபோதும் மாறப்போவதில்லை. இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியில் edappadi palanisamy பொதுச் செயலாளராக இருந்து கொண்டு சொல்லுகிறார், என்னை நம்பி வந்தவர்கள் யாருமே கெட்டதில்லை என்று. உங்களை நம்பி வந்தவர்கள் நேருவோட பினாமிகள் திருச்சியிலே மாநகரத்திலே சாலைகள் கட்டுமான பணிகள் எல்லாம் எடுத்து கோடி கோடியாக சம்பாதித்துக் கொண்டு திமுகவுக்கு விசுவாசமாக இருக்கிறார்கள் அதிமுகவை சார்ந்தவர்கள். நீங்க எங்கே வேணாலும் வெற்றி பெறுங்க, திமுக திருச்சி அதிமுகவை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் KN நேருவை எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய ஒருத்தர் திருச்சி மாநகரத்தில் கிடையாது. திருச்சி மாநகரத்தில் சீனிவாசன் கார்த்திகேயன் மோதிக்கிறாங்க, சுரேஷ் குப்தா, பல்வேறு பிரச்சனைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. அதிமுக ஆளுமையாக திருச்சி மாநகர பகுதி என்னைக்குமே ஒரு முதுகெலும்பு போல. தமிழ்நாட்டில் அரசியலில் பொறுத்தவரையிலும் மாநகரம் தான் முதுகெலும்பு. அந்த அரசியல் தான் நம்ம ஆளுமைப்படுத்தணும், அந்த மாவட்ட செயலராக வரணும்னு தான் நடப்பாங்க. அதனால அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூட அவரை நம்பி வந்தவர்களுக்கு எதுவுமே செய்யாதவராக இருந்தாலும் திருச்சி மாநகர அரசியலுக்குள்ள நுழைய நினைக்கிறார். அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு முறையான அரசியல் செய்யவில்லை. அவர் மட்டும் தலைமையில தொடர்பு இல்லாமல் இருந்திருந்தார்னா இங்க லோக்கல்ல அவர் ஒரு அரசியல்வாதியே கிடையாது என்னை பொறுத்தவரையிலையும். ஏன்னா அவரை நம்பி போனவர்கள், அவரை நம்பி கெட்டவர்கள் பலர் உண்டு. திருச்சியில கே நேரு அவர்களை நம்பி கெட்டவர்கள் யாரும் இல்லைன்னு சொல்லுகிற அளவுக்கு திட்டினாலும் கொண்டாலும் செய்யறதை செஞ்சிருவாங்க. ஆனால் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை நம்பி போனவர்கள் KN நேருவை கைவிட்டு அவர் பிடியிலிருந்து நகண்டு அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோட பிடியில போனவங்களுக்கு இன்னைக்கு அரசியல்ல வந்து அனாதையா இருக்காங்க. 10 ரூபா சம்பாதிக்க முடியாம ஆளுங்கட்சியில இருந்தாலும் கூட சம்பாதிக்க முடியாத நிலைமையில இருக்கு. அப்ப ஒவ்வொரு அரசியல்லையும் நம்ம சொல்லி சொல்லியே வந்து கொண்டு இருக்கிறோம். முக்கியமா திருச்சி அரசியல் தான். திருச்சி அரசியல்ல அதிமுக மிகவும் கீழான நிலைமையில திருச்சி மாநகரத்துல இருக்குது. அதை கட்டுக்குள்ள கொண்டு வரணும்னா யாராலையும் முடியல. அப்ப ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பெரம்பலூர்ல சந்திரமோகன் போட்டியிடுகிறார். அவருக்கு எதிராக அதிமுகவை சார்ந்த சந்திரமோகன் போட்டியிடுகிற பொழுது அதிமுக உள்ளவர்களே திமுகவிற்கு வேலை பார்க்கிறார்கள். 20 லட்சம் 30 லட்சம் ஒன்றிய நகரம் சொல்லி எல்லாரும் பணம் வாங்கி கொண்டுகிறார்கள். கே என் நேருவிடம் பணம் வாங்கி கொண்டு அதிமுகவை வீழ்த்தியது அதிமுக தான். தமிழ்நாட்டிலே சந்திரமோகன் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியிலே வெற்றி பெற்றிருக்க வேண்டியவர். ஆனால் அவரை வீழ்த்துவதற்கு அந்த முத்தரையர் இனம் பெரிய அளவுக்கு ஓட்டு போடக்கூடிய ஒரு எழுச்சி வந்ததுதான். ஆனால் அதிமுகவை சார்ந்தவர்கள் திமுகவில் இருக்கக்கூடிய கே நேருவிடம் பணம் வாங்கி கொண்டு சந்திரமோகனை வீழ்த்தினார்கள். அவருக்கு அடுத்து மண்ணச்சநல்லூர் தொகுதிங்கிறாங்க, குன்னம் தொகுதிங்கிறாங்க, லால்குடி தொகுதிங்கிறாங்க, அது ரைட்டு. ஆனால் இன்னொரு விஷயம் சொல்றேன், இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட வேண்டும். நான் தான் முன்னாடி நிற்பேன், நான் தான் முன்னாடி நிற்பேன்னா அதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. ஒன்னா உட்கார்ந்து பேசி எனக்கு அமெரிக்காவில இருந்து லண்டன்ல இருந்து பல்வேறு நாடுகள்ல இருந்து அதிமுக தொண்டர்கள் தமிழ்நாட்டில் உள்ளவங்க எல்லாம் பேசுறாங்கன்னா இந்தியா முழுக்க உள்ளவங்களும் பேசுறாங்க, வெளிநாடுகள்ல இருந்து எனக்கு பேசுறாங்க. ஐயா அதிமுக ஒன்னா இணைஞ்சிருமா, என்ன இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அம்மையார் சசிகலா அவர்கள் பொதுச் செயலாளராக வந்தால் மட்டுமே தான் அது சாத்தியமே. இந்த கட்சியை ஆளுமையாக ஒற்றுமையாக எடுத்து செல்லக்கூடிய வலிமையும் ஆற்றலும் அவங்களுக்கு மட்டும்தானே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உடனே நீங்க வந்து அந்த கும்பலுக்கு கூஜா தூக்குறீங்களா, அந்த கும்பலுக்கு நீங்க அப்படிலாம் கிடையாது. யாரை வச்சு நம்ம என்ன சாப்பிட போறோமா என்ன?
அம்மையார் சசிகலா அவர்களால் முக்குலத்தோர் இனத்திற்கு பெரிய அளவுக்கு பலன் இல்லை என்றாலும் கூட அவர் துரோகத்தால் வீழ்த்தப்பட்டிருக்கிறார், நம்பி கெட்டிருக்கிறார், அவரை நம்ப வைத்து கழுத்தறுத்திருக்கிறார் edappadi palanisamy. அப்படி வேலைகளை செய்யாமல் எடப்பாடி பழனிசாமியை நிறைய பேர் என்கிட்ட, அம்மையார் சசிகலா அவருடைய ஆதரவாளர்கள் என்கிட்ட சொன்னாங்க, edappadi palanisamy இனிமே ரொம்ப தாக்கியெல்லாம் செய்தி போட வேணாங்க, எல்லாம் ஒன்னா சேர போறாங்க, ஒன்னா இணையட்டும், ஒன்னா இணைந்தாலும் புல்லுருவிகளை தூக்கி எறிய வேண்டும். அதிமுக ஆட்சியிலே திமுகவோடு மிகப்பெரிய அளவுக்கு கொள்ளை போர் வழியாக கூட்டணி வைத்துக் கொண்டு கோடி கோடியாக சம்பாதித்துக் கொண்டு அதிமுகவிற்கு துரோகம் செய்தவர்களுடைய பட்டியலை திருச்சியில நான் வெளியிட போறேன். ஒன்றிய செயலாளர் வாரியா, நகர செயலாளர், பேரூராட்சி செயலாளர் வந்து பல்வேறு பொறுப்புகளில் இருக்கக்கூடிய பட்டியல்கள் என்கிட்ட வந்திருக்கு, மெயில் அனுப்பியிருக்காங்க. அந்த மெயில் பட்டியல் என்கிட்ட இருக்கு. அந்த மெயில் பட்டியலை நிச்சயமாக நான் வெளியிடுவேன், என்கிட்ட தகவல் கொடுத்துருக்காங்க. ஆகையால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி ஒன்றுபட்ட பின்னரும் கூட, அம்மையார் சசிகலா அவர்கள் பொதுச் செயலாளராக வந்த பிறகும் கூட, ஏன்னா அதிமுகவுக்கு யார் துரோகம் செய்கிறார்கள், அம்மையார் சசிகலாவோட ஆதரவாளர்கள் என்று சொல்லிக்கொண்டு யாரேனும் தவறுகள் செய்தாலும் கூட அதையும் இந்த ரெங்கராஜ் பாலண்டார் சுட்டி காட்டுவேன். அன்னைக்கு வந்து அப்படியே அம்மையார் சசிகலா சின்னம்மா தலைமையில கட்சி மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சியா இருக்கு, பெரிய ஆளுமையா இருக்குன்னு ஜால்ரா தட்டிக்கிட்டு போற ஆளு நம்ம கிடையாது. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஜால்ரா சிஞ்சா தட்டுற பழக்கம் நமக்கு கிடையாது. அப்பையும் அம்மையார் சசிகலாவுடைய ஆதரவாளர்கள் இந்த இடத்துல அடாவடி பண்றாங்க, இந்த இடத்துல தனியார் நிறுவனங்கள் கொள்ளையடிக்கிறது, மணல் கொள்ளை நடக்கிறது, பல்வேறு குற்றச்சம்பவங்களை ஈடுபடக்கூடிய சம்பவங்களை ஏதேனும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடந்தாலும் அதையும் சுட்டி காட்டுவேன். அச்சமின்றி சமரசமின்றி எந்த இடத்திலும் செய்தி வெளியிட நான் தயங்கவே மாட்டேன். ஆகையினால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி அடுத்து யார் தலைமையில வந்தாலும் ஒரு இராணுவ கட்டுக்கோப்போட முழு ஆளுமையோட வலிமையோட அந்த கட்சி இருக்கணும். இப்ப edappadi palanisamy தலைமையில இல்லை. எஸ்பி வேலுமணி முழுக்க முழுக்க RSSல பாதியா இருக்காரு. அதனால edappadi palanisamy தலைமையில இந்த கட்சி இருந்தால் 2026 வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது இல்லை என்பதை தாண்டி எல்லோரும் ஒன்னா உட்கார்ந்து பேசி யார் தலைமையில் வந்தாலும் அது உங்களுடைய சமயத்தை. தலைமை பதவி என்பது நான் பார்த்து முடிவு செய்வதில்லை, அதிமுக தொண்டர்கள் பார்த்து முடிவு செய்வதில்லை. அவர்கள் பேசி முடிவெடுத்து ஒரு ஒழுங்கீன முறைக்கு, ஒரு ஆளுமையான முறைக்கு, ஒரு வலிமையுள்ள தலைவராக யாராவது ஒருத்தரை தேர்வு பண்ணிட்டாங்க, ஒற்றுமை அடைஞ்சிட்டாங்கன்னாவே கழுத யார் தலைமையா இருந்தாலும் பிரச்சனை இல்லைங்க. அம்மையார் சசிகலா அவர்களை வந்து இந்த அளவுக்கு edappadi palanisamy மோசமாக இழிவாக சித்தரித்தும் மோசமாக பேசுறது எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டாங்கன்னா எடப்பாடிங்கிற தனிப்பட்ட நபருக்காண்டு கிடையாது, அதிமுக ஒன்றா இணையணுங்கிறதுக்கான தான். எடப்பாடி மேல உள்ள கோபத்துல எப்படி வேணாலும் பேசுறதுக்கு எவ்வளவு வார்த்தைகள் இருக்கு, தமிழ் வார்த்தைகள்ல கெட்ட வார்த்தைகளையும் கொச்ச வார்த்தைகளையும் திருத்தி பேசக்கூடிய வார்த்தைகளையும் பேச முடியாதா என்ன? நமக்கு கட்சி முக்கியம். இந்த அதிமுக உன்னால் பிளவுபடக்கூடாது என்று அதாவது அம்மையார் ஜானகி அவர்கள் அம்மையார் சசிகலாவிடம் சத்தியம் வாங்கி இருக்கிறார். அந்த சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு ஒரு ராஜமாதாவாக இருந்து இன்று வரை அமைதியாக இருக்கிறார் என்று சொன்னால் அதிமுக ஒன்றுபட வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்திற்கு தான். அம்மையார் சசிகலா அவர்களுடைய நல்ல நோக்கங்களும் என்னுடன் தொடர்பு கொண்டு இந்தியா முழுக்க தமிழ்நாடு முழுக்க அதிமுக தொண்டர்கள் என்னோடு தினமும் 100க்கும் மேற்பட்ட போன் வந்துகிட்டு இருக்கு. அதிமுக ஒன்றுபடுமா ஒன்றுபடுமான்னு. நிச்சயமாக அதிமுக தொண்டர்கள் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்களுடைய அதிமுகவுடைய விசுவாசிகள், எம்ஜிஆருடைய விசுவாசிகள், புரட்சித் தலைவி அம்மையார் ஜெயலலிதாவுடைய விசுவாசிகள், அம்மையார் சசிகலா அவர்களுடைய விசுவாசிகள், இவர்கள் எல்லோருடைய கனவுகளும் நனவாவதற்கான வாய்ப்புகள் காலம் கடந்து கனிந்து வந்து கொண்டிருக்கிறது. அந்த கனிந்து கொண்டிருக்கிற நேரம் மிக விரைவிலே மார்ச்சுக்குள்ளே ஏப்ரலுக்குள்ளே நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி அதிமுக ஒன்றுபட்டு அரசியலில் சந்தித்தால் நிச்சயமாக அதிமுக ஒரு வலிமையான வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்குழு இருக்கு அப்படிங்கிறத அந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சியை நம்பிடாதீங்க, இந்த கட்சியை விழுங்கிவிடும். நீங்களா இணைஞ்சுக்கிட்டு பாஜகவோட கூட்டணி வச்சாலும் தவறு இல்லை, அதுல இன்னும் ஒன்று தவறு ஒன்றும் கிடையாது. ஆனால் முழுக்க முழுக்க பாஜகவை நம்பினால் இந்த அதிமுகவை சுத்தமாக விழுங்கி விடுவார்கள். இப்ப விழுங்கலன்னா 2026 விழுங்கி விடுவார்கள். அதனால தனி ஆளுமை கொண்ட ஒரு கட்சியாக வரணும்னா அது அம்மையார் சசிகலா அவருடைய தலைமையில வந்து பாஜகவோடைய கூட்டணி வச்சாலும் சிறுபான்மை ஓட்டுகளை பெறுவதற்கு பதிலாக அதற்கு பிறகு சாப்பிட்டு இந்துத்துவா ஓட்டுகளை பெற்று குறைஞ்சபட்சம் ஒரு 170 தொகுதியிலாவது வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்குழு இருக்கு. தனி மெஜாரிட்டியோட ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் edappadi palanisamy தலைமையில தேர்தலை சந்தித்தால் தனி மெஜாரிட்டியுடன் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கானா தொங்கு நிலையில ஒரு ஆட்சி நிலையை வருவதற்குண்டான வேலைகளை பாஜகவே இவிஎம் மிஷின்ல கை வச்சு கூட பண்ணி விட்டுட்டு கடைசி நேரத்தில் கை வச்சு நாங்கள் தான் முதலமைச்சர்னு சொல்லி நிர்மலா சீதாராமனை கொண்டு வந்து சொல்லிட்டு பல்வேறு சித்து வேலைகளை செய்து விடுவார்கள். அச்சமின்றி சமரசமின்றி நம்ம பல்வேறு செய்திகளை செய்துவிட்டோம். அடுத்து ஒரு முக்கியமான செய்திகள் காண காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.